ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் எட்டாம் நாள் இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை பிரதமை திதி பின் துவிதியை திதி. பூரம் நட்சத்திரம் சிவம் பின்பு சித்தம் நாம யோகம் பவம் பின்பு பாலவ கர்ணம் சித்த யோகம் கீழ்நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை. ராகு நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சந்திர தரிசனம் செய்ய சகல செல்வங்களும் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய ராசி பலன்கள். மேசம் மகிழ்ச்சி பெருகும். ரிஷபம் உருவாக்கம் செய்வீர்கள். மிதுனம் கீர்த்தி உண்டாகும். கடகம் சிரமங்கள் உருவாகும். சிம்மம் சோர்வு உண்டாகும். கன்னி பய உணர்வு ஏற்படும். துலாம் முயற்சி திருவினையாகும். விருச்சிகம் ஓய்வு கிடைக்கும். தனுசு பயணம் உண்டாகும். மகரம் திறமை பளிச்சிடும். கும்பம் நன்மையான நாளாகும். மீனம் அனுகூலமான நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.